ஆகஸ்ட் பதினேழாம் தேதி திருநெல்வேலியில் நாங்கள் பூத் கமிட்டி மாநாடு நடத்த நடத்த இருக்கிறோம். ஐந்து பாராள் ஐந்து பாராளுமன்ற தொகுதியை முதன் முதலாக ஆகஸ்ட் பதினேழாம் தேதி பூத் கமிட்டி மாநாடு நடத்த இருக்கிறோம். அதில் ஒவ்வொரு சட்டமன்ற வாரியாக ஆய்வு பண்றதுக்காக வந்திருக்கிறோம்.
சார், இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு இதுலையும் பூத் கமிட்டி இது பண்ணிருக்கீங்க. இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு இதுலையும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? அந்த நேரத்தில் சீட்டை ஒதுக்க ஒதுக்கீடுலாம் கொஞ்சம் இந்த மாதிரி இது நெருக்கல்
இல்லை, நான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை சொல்லுவேன்.
இருநூத்தி முப்பத்தி நாலும் பூத் கமிட்டி இப்போ போட்டு இது பண்ணிடுறீங்க, ஆலோசனை பண்ணிடுறீங்க. இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் ஒரு ஒவ்வொருத்தரும் அந்த எதிர்பார்ப்பில் இருப்பாங்க.
இல்லை இல்லை இப்போ வந்து ஆமா
அந்த எதிர்பார்ப்பை அந்த கூட்டணி கட்சி நேரத்தில் வந்து சீட்டு அலோகேஷன் நேரத்தில் ஏதாவது வந்துச்சுன்னா அந்த எப்படி?
இல்லை, அதாவது வந்து கூட்டணி கட்சி என்பது எல்லா கட்சிகளும் பங்கு கொடுக்க வேண்டியது. அது வந்து எங்க அகில இந்திய தலைமை, அதிமுக பொதுச் செயலாளர், நாங்க எல்லாரும் உட்கார்ந்து அது பேசி முடிவெடுப்போம். அப்போ யார் யாருக்கு என்ன சீட்டுங்கிறது அது தெரியும்.
சார், தன்னையும் தன் குடும்பத்தையும் காப்பாற்றுவதற்காக தான் வந்து இபிஎஸ் அவங்க பாஜக சேர்ந்திருக்காருன்னு சொல்லி காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன சார்?
அது தவறான கருத்து. அது அதாவது எது வேண்டுமானாலும் சொல்லலாம். ஒவ்வொரு கருத்தையும் ஒவ்வொரு அவர்களுக்கு தேவையான கருத்து சொல்வது வழக்கமாக இருக்கிறது. குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய அவசியம். இப்போ அதிமுகவை மீண்டும் ஆட்சியில் கொண்டு வர வேண்டுங்கிறது அவருடைய கருத்து.
சார், இப்ப தொடர்ந்து வந்து அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அதிமுக எதிரானவர்கள் சரிங்களா ஒவ்வொருத்தரா வந்து உங்க கட்சியை விட்டு போறதாக சொல்லி ஒரு கருத்து வருது. அதை பத்தி உதாரணத்துக்கு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஓபிஎஸ் அவங்க வந்து கட்சியை விட்டு நட்புடன் இருந்த விலகி போறாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
அதாவது திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து எங்க கூட்டணியில் இருக்கும்போது நான் அவர்களை பற்றி ஏதாவது சொல்லலாம். எங்க கூட்டணி விட்டு விலகி போன போற போற போறது அது தனிப்பட்ட நபர் கருத்தாக அமையும். அதனால நான் அவர் மீது எந்த கருத்து நான் இப்போ சொல்ல முடியாது. எங்க கூட்டணியில் இருக்கும்போது நான் எதுவும் நீங்க கேட்டீங்கன்னா நான் சொல்லியிருக்கலாம்.
சார், டெல்லியில் டெல்லியில காலையில் நடைபயிற்சி நம்ம காங்கிரஸ் எம்பி செயின் ஸ்நாச்சிங் நடந்துச்சு. டெல்லியில பாதுகாப்பு பாதுகாப்பு இல்லையா சுதா?
அதாவது செயின் ஸ்நாச்சிங் வந்து இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா செயின் ஸ்நாச்சிங் மட்டும் இல்லை, பாலியல் வன்கொடுமை நடக்கு, படுகொலைகள் நடக்கு. ஒரே திருவள்ளூர்ல மட்டும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூணு படுகொலை நடக்கு. தென் மாவட்டத்தில் நிறைய படுகொலைகள் நடக்கு. இதற்கு என்ன காரணம்னா இங்க வந்து போதைப் பொருள் பழக்க வழக்கம் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கு. சொத்து வரி அதிகமாக ஏற்றிருக்காங்க, மின்சார கட்டணம் அதிகமாக கூட்டியிருக்காங்க. மின்சார கட்டணத்துக்கு வருஷத்துக்கு தெரியாமலே ஆறு சதவீதம் கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. மின்சாரத்திற்கு டெபாசிட் அதிகமாக கட்ட சொல்லி சொல்லிடுறாங்க. இதனால மக்கள் வந்து மிகுந்த வேதனைப்படுறாங்க. நடுத்தர தொழில் பண்ணக்கூடியவங்க தொழில் பண்ண முடியாம தொழில் டேக்ஸ் எக்கச்சக்கமாக போட்டிருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த அரசு வந்து நிச்சயமாக வீழ்த்தப்பட வேண்டிய அரசு, வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டிய அரசு. ஆகவே எங்களுடைய பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
சார் ஓகே சார். சார், வேளாண் சட்டங்களுக்காக ராகுல் காந்தி அவர்கள் போராடும் பொழுது மத்திய பாஜக அரசு வந்து மத்திய அமைச்சர் அருண் ஜேட்லியை அனுப்பி என்னை மிரட்டினாங்கன்னு சொல்லி ராகுல் காந்தி வந்து ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, அது எனக்கு சரியா தெரியல அந்த கருத்து. நீ
சார்,
ஓபிஎஸ் மீண்டும் கூட்டணியில் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுவீங்களா?
கூட்டணியில் யார் வேண்டுமானாலும் வந்து சேர்ந்து கொள்ளலாம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து.
சார் வர்ற சட்டமன்ற